வணக்கம் தோழர்.
வணக்கம்.
என்ன இந்த பக்கத்துல ஒரு காடு மாதிரி ஒரு பகுதி, சுத்தி மலையா இருக்கு, இந்த இடத்துல அழைச்சிட்டு வந்து விட்டுருக்கீங்க, என்ன எதுக்காக இதை அழைச்சிட்டு வந்தீங்க?
காடு தானே நம்ம வாழ்ந்த இடம்.
ஆஹா.
காட்டில் இருந்தால் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
எல்லாமே காடு தான். காட்டை அழித்து நம்ம நாட்டை உருவாக்கியிருக்கோம். காடு குன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கிங்கிறத நம்மளுடைய மரபு. அந்த அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம். மனிதன் கால்பட்ட உடனே ஒரு புல்லு கூட முளைக்காம போயிடும்.
சரி, இந்த பகுதி எந்த பகுதி இது ஆக்சுவலா?
இது தமிழருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு பகுதி.
ம்.
பொதுவாக வரலாற்றை சொல்லும் பொழுது தொல்பழங்காலம், அதன் பிறகு வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்று காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். சரி.
பொதுவாக வரலாற்றுக்கு முந்தைய காலம்ங்கிறது எழுத்து சான்று கிடைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு காலத்தை வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லுவாங்க.
ம்.
எழுத்து சான்று கிடைச்ச பிறகு உள்ள காலத்தை வந்து வரலாற்று காலம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் நம்ம வந்து இது வரலாற்று கால பகுதியில் இருக்கிறோம். ஊருக்கு பெயர் மறுகால்தலை.
மறுகால்தலை.
மறுகால்தலை. தமிழ் என்பது ஒரு சாதாரண மொழி கிடையாது.
ம்.
ஆஹ் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பியம்.
ம்.
அதனால நீங்க எது எடுத்தாலும் பொருளற்ற ஒரு சொல், அசைச்சொல்ங்கிறதெல்லாம் தமிழ்ல கிடையவே கிடையாது.
ம்.
மறுகால் என்றால் ஆற்றுக்கு ஒரு கால், அது இது மறுகால்.
ம்.
தாமிரபரணி ஆற்றுடைய மறுகாலில் அமைந்திருக்கிறதுனால இது வந்து நம்ம மறு மறுகால்னு சொல்றோம்.
வாங்க அப்படியே. ஆ. ம். சரி.
அதனுடைய தலைக்கால் கடைக்கால் சொல்லுவோம்.
ம்.
தலைமடை கடைமடைன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதுல தலைக்காலா இருக்கிறதுனால மறுகால் தலைன்னு பேரு.
ம்.
மலைக்கு வந்து பூலுடையார் சாஸ்தா மலைன்னு சொல்றாங்க.
ம். ம்.
பூலுடையார் மலைன்னு.
புகழுடையார் மலை. ம்.
ஆமா, பூல் பூலுடையார் தான். பூலுடையார் பூலுடையார் என்ற ஒரு சாஸ்தா மேல வழிபாட்டுல அந்த பகுதியில இருக்குது.
ஆ ஆ. ம்.
மேல உச்சி மலையில இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம்.
ஆனா இது ஒரு பெரிய ஒரு, இதை பற்றி நிறைய பேர் இன்னும் புரிஞ்சுக்கல. நிறைய பேர் இதை சொல்றாங்கன்னா ஆஹ் பூலுடையார் என்பது இன்னும் வழக்கமா போடா பூலுன்னு சொல்லி நம்ம சென்னையில சொல்றோம்.
வாங்களேன், சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கலாமே. ம். ம். ஆமா ஆமா. அது நீங்க அந்த வார்த்தை சொல்லும் போதே பூலுடையார் மலை அப்படின்னு என்ன ஒரு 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 அக்வர்டான ஒரு வேர்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றது.
ஆமா ஆமா ஆமா.
வாங்க. ஆ.
பொதுவா நம்ம நிறைய சொல்லிக்கிறது இப்போ இயல்பான வழக்கில் இருக்கிறதெல்லாம் அது ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு பாருங்க, கெட்ட வார்த்தை அகராதின்னு ஒன்று வந்துருச்சு.
ம். ம். சரி. ஆ ஆ ஆ ஆ.
இன்னைக்கு பா செக்ஸ் எஜுகேஷன் வந்துருச்சு.
ம். சரி.
ஆனால் பூல் என்பது உண்மையான உறுப்புங்கிறது தான், பிறப்புறுப்புங்கிறதான் பொருள்.
ம். ம்.
அதுல எல்லாம் மாற்றலாம்.
அப்ப பூலுடையார் மலை அப்படிங்கிறது அதுக்கு உடைய பின்னணி இதுதானா?
ஆமா, அவன் இவனுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா பின்னாடி பூவில் உடையார், அவன் நாகரிகம், பூல் என்றால் நாகரிகம் இல்லாத ஒரு சொல்லு.
அது சரி. ஆ. ம். பூவிலுடையார் அப்படிதான். Okay okay okay.
அதனால பூவில் உடையார் தான் பூலுடையார்னு ஆயிட்டுன்னு சொல்லி இப்படி ஒரு பின்னாடி உண்மை பூலுடையார் தான்.
ஆனா உண்மைப்படி அப்படியா? அது சரி.
எப்படி அதை பார்க்கணும் அப்படின்னா இந்த சான்றை வச்சுதான் அதை பார்க்க முடியும்.
ம். ம்.
ஆஹ் சமணர்கள் வந்து ஆடை அணிய மாட்டாங்க.
சரி சரி.
ஆஹ் அதுல சமணத்துல இருந்து திகம்பரர்னு ஒரு பிரிவு.
ம். ஆமா.
திகம்பரம்னா அம்பரம் என்றால் அம்பரமே சோரே தன் அறம் செய்வேன்னு சொல்லி நம்ம திரு திருப்பாவையில் வரும்.
நிர்வாணமாவே இருக்கிறதுன்றதுல.
ஆமா ஆமா. ஆஹ் திகம் என்றால் திசை என்று, திசையை ஆடையாக உடுத்தியவர்கள் பொருள்.
ம்ஹும்.
திசையை ஆடையாக உடுத்தியவர்கள்னா ஆடையை அணியாதவர்கள் பொருள்.
ம்ஹும்.
ஆடை அடையார்கள் பொருளோட தான் இருப்பாங்க.
ஓ, அப்படிதான். ஓகே.
இயல்பானது. ஒரு வந்து அந்த அடிப்படையில ஒரு துறவிகள் ஆடை அணியாத ஒரு துறவிகள் வாழ்ந்த ஒரு மலை.
ஆமா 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 ஆமா. அப்ப துறவிகள் அப்படின்னா இந்த மலை சம்பந்தப்பட்டதுன்னா சமணர்களுடைய மலை பகுதி அப்படின்னு சொல்லலாமா?
ஆமா ஆமா.
இது சமணர் மலை அப்படிங்கிற மாதிரி.
சமணர் என்று பெரும்பாலான ஆய்வாளர்கள் ஆஹ் சமண துறவிகள் வாழ்ந்த இடமாக சொல்றாங்க.
ஓ, அப்படியா? சரி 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 சரி.
ஆமா, அதுல இன்னும் வேறு கருத்தும் இருக்குது.
ம்
நெடுஞ்செழியன் போன்றவங்கெல்லாம் அப்ப ஒரு ஆசீவகம் என்று சொல்றாங்க.
ம். ஓமா. ம் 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 ம்.
ஆனா ஒன்று சமணமாக இருக்கலாம், ஆசீவகமாக இருக்கலாம், சித்தர்களாக கூட இருக்கலாம்.
சரி.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. பொதுவாக ஆஹ் ஒரு துறவிகள் வாழ்ந்த இடங்கிறதுல வந்து நமக்கு எந்த மாற்றம் கிடையாது, அது உண்மை.
ம். சரி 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 சரி. ம் ம்
அறிஞர்கள் நாங்கள் நான் என்னை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு அறிவர் படுக்கை அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம் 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 ம்
அறிவர்கள் யாராகனாலும் இருக்கலாம். ஆஹ் மக்களுக்கு கல்வியை கொடுக்குறவங்க, மக்களுக்கு தேவையான ஒரு மருத்துவத்தை கொடுக்குறவங்க, ஆஹ் கல்விக்கு அதே போல அறச்செய்திகளை சொல்லக்கூடியவங்க, இவங்க இங்க இருந்து ஆஹ் மக்களுக்கான தேவைகளை வந்து சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்.
இவங்க பொ பொதுவா எங்க இருப்பாங்கன்னா ஆஹ் பெரிய காடுகள் எல்லாம் இருக்க மாட்டாங்க.
உக்காருங்க அப்படியே. ம் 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 ம்.
ஆஹ் அதே போல ஊருக்குள்ளேயும் இருக்க மாட்டாங்க.
சரி.
ஆடை அணியாம இருக்கிறதுனால ஊருக்குள்ள வந்து இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம இடைஞ்சலா இருக்கக்கூடாது.
ம் ம்
ஊருக்கு கொஞ்சம் ஒதுக்குப்புறத்துல உள்ள, ஆனா ஊரை ஒட்டிய பகுதியில் உள்ள இது போல ம மலை குன்றுகள்ல இருப்பாங்க.
ம் ம் ம்.
அது பார்த்தீங்கன்னா இயல்பா இருக்கக்கூடிய ஒரு குன்று தான், செயற்கையான குன்றெல்லாம் கிடையாது.
புரியுது. ஆ ஆ.
இயல்பா இருக்கிற குன்றுல அதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு நெத்தி வெட்டி இருக்காங்க பாருங்க சதுரமா.
வாங்களேன், போய் கிட்ட போய் தான் பார்க்கணும். நான் உக்காந்தா வேலைக்கு ஆகாது.
ஆமா ஆமா.
வாங்க. ம்
ஆஹ் இயல்பா இருக்கிறதுல ஆஹ் உள்ள இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனா மழை பெய்யும் போது வந்து சாரல் இறங்கி தண்ணி வருது.
ம் ம் ம்
அப்போ தண்ணி வராம இருக்கிறதுக்காக மேலே இருந்து அப்படி நெத்தி வெட்டி அந்த தண்ணி உள்ள வராம அப்படி இப்ப இன்னைக்கு சன்செட் வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி அதான் சன்செட், அவ்வளவுதான்.
ம். ஆமாம்மா. ஓ, இது வந்து ஒரு குகை ஆக்சுவலா அது.
ஆமா, குகை, இது குகை, சன்செட் குகை குகை.
ஆ, வெறும் பாறை மட்டுமே கிடையாது, குகை இது. அப்ப இதுக்குள்ள வந்து சமணர்கள் வந்து தவம் செஞ்சிருப்பாங்கன்றீங்களா, இல்ல தங்கி இருக்காங்க, தங்கி இருந்திருப்பாங்கன்றீங்களா?
பொதுவா அது ரொம்ப விரிவான தலைப்பு.
ம் ம்
பொதுவாக தொல்பல கால மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம் ஆஹ் சமயம் எல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி.
ம் ம்
ஆஹ் அதற்கு பிறகு சமணர்களோ அல்லது சமணம் ஆசிரியம் எதுவானாலும் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் பெரும்பாலான ஆய்வாளர்கள் சமணங்கிறத ஏற்றுக்கிறாங்க.
ம் ம் ம். வாங்க.
நமக்கு அதை பற்றி ஒன்றும் சிக்கல் இல்லை.
ம் ம்.
அது பிறகு சமணர்கள் இங்கே இருந்திருப்பாங்க.
சரி.
இங்கே இருந்து கல்வி கொடுக்கறது, அது மாதிரி மருத்துவம் கொடுக்கறது போல இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
இதுல வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் தங்கி இருந்து படுக்கை அமைச்சிருக்கிறாங்க.
ம் ம். அப்படியா?
நம்ம ஒரு இருபத்தி ஏழு படுக்கை இதுல இருந்து கொஞ்சம் செதஞ்சு இருக்கு இப்போ காலப்போக்கில்.
ஓ. ம் ம். ஓ,
அது ஒரு தொகுப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஏழு அஹ், படுக்கையில் ஒரு தொகுப்பு இதில் இருப்பாருங்க.
இப்போதான் நான் பார்க்குறேன். ம். அப்படியா? ஓ, இங்க இடத்துல மாலையெல்லாம் போட்டு ஏதோ மரியாதைலாம் பண்ணியிருக்காங்க.
அது இப்போ அண்மை காலத்துல, நம்ம அண்மை காலத்துல அவங்க செய்யறாங்க.
வேண்டுதல் அது? ஓகே ஓகே. ஆ, இது தொல்லியல் துறையில தமிழ்நாடு அரசு தான் வந்து தொல்லியல் துறையில பார்க்குது இல்லையா?
இதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி.
அது தமிழக அரசுக்கானது, மத்திய அரசுக்கான நேரடி இல்லை.
ஆமா, தொல்லியல் துறை தான் நம்ம நம்ம நாட்டுல ரெண்டு துறையா இருக்கு.
ஆ, சரி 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 சரி.
மத்திய அரசுடைய தொல்லியல் துறை வந்து ஏஎஸ்ஐ, ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால வந்து
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல எழுதியிருக்காங்களா பூலுடையார் கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, மறுகால்தலை என்ற ஊரில் பூலுடையார் மலை என்று அழைக்கப்படும் மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள குகையில் சமலம் சமண முனிவர்களுக்கு என்று அமைக்கப்பட்ட கற்படுக்கைகள் காணப்படுகின்றன. இப்படுக்கைகள் சமண முனிவர்கள் படுத்து ஓய்வு எடுப்பதற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குகையின் மேற்பாறை முகப்பில் மழைநீர் படுகைக்கு வராத வகையில் வரும்பு அப்படின்னு வரும்னா காடியா நீங்க சொன்ன மாதிரி இந்த சன்சேட் அப்படின்னு வெட்டப்பட்டுள்ளது.
ஆமா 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 ஆமா
இதன் கூரை பகுதியில் வெண்காசிவன் கொடுபித கல் கஞ்சனம் என்கிற வாசகம் தமிழ் பிராமி எழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. குகையின் கிழக்கு பகுதியில் முடிக்கப்பெறாத படுக்கைகளின் அருகில் சுவாமி அழகிய அம என்ற எட்டாம் நூற்றாண்டு எழுத்தமைப்பில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்றும் காணப்படுகிறது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. இவ்வளவு பெரிய குறிப்பு.
ஆமா ஆமா.
ஆக்சுவலா இதை வந்து படிக்கும்போது உங்களுக்கு புரியல சரியா. ஒரு தமிழ் ஆசிரியர் நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் என்னதுன்னு சொல்லிட்டு எதுன்ட்டு.
ம், ம். பொதுவா நம்ம எழுத்துன்னு சொல்லும்போது அது ஒரு படுக்கை.
ஆ
நம்ம பாருங்க, அதை படுக்கிற மாதிரியே அந்த படுக்கை அமைச்சு தலை தலை தலையணையும் அமைச்சிருக்கிறாங்க.
ஓகே, வாங்க அப்படி பார்க்கலாம். வாங்க அது படிக்க பார்க்கலாம். ஆ ரைட்டு. ஆ, இது வந்து படுக்கை. ஓ, இப்ப இது இந்த இது வந்து முழுக்க முழுக்க அவங்க படுக்கிறதுக்காக செதுக்கி வச்சதா?
ஆமா ஆமா, அந்த முனிவர்கள் வந்து சமணர்கள் ஆஹ் தங்குறதுக்காக படுக்கை அமைச்சிருக்கிறாங்க.
சரி. ம் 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 ம். ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
ஆஹ் இதுல இருந்து தங்கி இருந்து வரக்கூடியவர்களுக்கு கல்வி கொடுத்துருக்குறாங்க.
ம் ம். சரி.
ஆஹ் இது ஒன்று.
ம்.
பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குழியெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த அந்த அரைத்த குழியெல்லாம் மூலிகை அரைத்து வரக்கூடியவங்களுக்கு மருத்துவம் ஆஹ் செய்திருக்கலாம்.
ஆமாங்க. ஆ ஆமா. ஓ, இங்கே தங்கி இருந்திருக்காங்க சமணர்கள்.
அங்கே ஆமா, இவங்க தங்கக்கூடிய இடம் தான், அவர் தங்கக்கூடிய இடம் தான்.
ஆ, சரி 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 சரி. ஆ.
அவர்களுக்கு இப்ப பசி அதுல சமணத்துல ஒரு நாள் வாரத்துல ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ஒரு நா நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்றாங்க, மூணு நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
அவங்க பசிக்கிற பொழுது ஊருக்குள்ள போயிட்டு ஒரு கையில சோறு கேட்பாங்க.
ஓகே. ம்
அவங்க ஒரு கையில கொடுக்கக்கூடிய சோறை வாங்கி சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ம் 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 ம்.
அவ்வளவுதான். பெரிய இவங்களுடைய நோக்கமே வந்து ஒரு சீர்திருத்த கருத்துக்களை மக்களிடம் சொல்வது என்பதுதான்.
ஓகே. ம்
அந்த அடிப்படையில் இந்த எழுத்தை பற்றி கேட்டீங்க.
ம். சொல்லுங்களேன்.
எழுத்துங்கிறது தமிழை பொறுத்த மட்டும் இல்ல, காலத்தால் மூத்த எழுத்துக்கு தமிழின் பேரு.
ம். தமிழி. ம்.
ஆமா, இதை வந்து வடபகுதியில பிராமின்னு சொல்றாங்க.
சரி சரி. ம் ம் ம்.
ஆஹ் பிராமி என்பது வந்து பிரம்மன் எல்லாவற்றையும் படைத்தான், எழுத்தையும் படைத்தாங்கிற அடிப்படையில பிராமின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம் ம் ம்.
ஆஹ் அது போக பிரம்மன் மனைவி பேர் பிராமி, அதனால பிராமி அப்படின்னு வந்து வடக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம் ம் ம்.
வடநாட்டில் வந்து இந்த எழுத்து அசோகன் காலத்துல கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இந்த எழுத்து அசோகன் தனது க பாறை கல்வெட்டுகள்ல அரசாங்கத்துடைய அறிவிப்பா வந்து எழுத்துறதுக்கு இந்த எழுத்தை பயன்படுத்தினான்.
ம்ஹும். ம். வாங்க அந்த கார்னருக்கு போகலாம். ஆ. ம்.
அங்க பிராமின்னு சொன்னாங்க.
ஓகே.
இங்க தமிழ்நாட்டில் இந்த எழுத்து அதே எழுத்து இருக்கிறதுனால இது தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே. ம்ஹ்ம்.
ஆனா அந்த அடிப்படையில அந்த எழுத்தெல்லாம் வடக்கிருந்து தான் தமிழுக்கு வந்தது என்ற கருத்தை ரொம்ப காலமா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
இருந்தாலும் நம்ம அறிஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த அறிஞர்கள் அதை ஒத்துக்கொள்ளாம இருந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனா இதுக்கு இன்றைக்கு நம்ம அறிஞர்கள் சொன்ன கருத்து தான் உண்மைங்கிறத நிறைய தொல்லியல் சான்றுகள் நிறைய வண்டி வண்டியா வந்தது.
ம். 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 ம்.
கீழடி அகழாய்வுல ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் நமக்கு வந்து தமிழ் தமிழ் எழுத்துடைய காலம் ஆறாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு இன்னைக்கு வந்துருச்சு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம். தமிழி ஆ தமிழ் எழுத்துக்கள். ஆ சரி, சரி. சரி, சரி, சரி.
நிறைய அகழாய்வுகள்லாம் இன்னைக்கு கொடுமணல்ல ஒரே கோழியில ஆமா மொழிபெயர்ப்பு வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ஓ! அங்க தமிழ்ல இருந்தது ஆங்கிலத்தில பதிவு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆ சரி, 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 சரி. ம்.
அதனால இந்த எழுத்துக்கு பேர் வந்து தமிழி.
ம். ம்.
இது கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆய்வுல ஆறு ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் கிமு கிமு ஆறு ஏழாம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு முன்னாடி.
ம். கிமு. ஆ சரி, சரி, சரி. ம். அப்பா! ஆ.
என்னுடைய கணிப்புப்படி இன்னொரு ஆய்வு போக பாவாணர் நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஐம்பதனாயிரம் ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்மினதாய வடமொழி பேசியும் பூண்டை அறுப்பேன் நான் பாவலர் பெருஞ்சித்தனார் பாவாணருடைய கொள்கையை அப்படி சொல்றாரு.
ம். ஆஹா. ம். ம்.
தமிழ் மொழி தோன்றி ஐம்பதனாயிரம் ஆண்டு ஆயிட்டு தமிழ் இலக்கியம் நமக்கு வந்து ஐயாயிரம் ஆண்டு ஆஹ் இலக்கியம் நமக்கு இருக்கிறது வந்து ப பாவாணருடைய கருத்து.
ம். ம்.
பாவாணரை வந்து அவர் ஒரு கெஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, உன்னிப்பு வேலை செய்கிறாரு, ஒரு அறிவியல் தன்மையோட இது கிடையாது, அவர் பாட்டில் அடிச்சு விடுறாருங்கிற மாதிரி முன்னாடி சொன்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இன்னைக்கு முறியடித்து கொண்டு பாவாணர் சொன்ன கருத்துக்கு இன்னைக்கு தொல்லியல்ல ஒரு வலுவான சான்றுகள் தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்குது.
ம். ம்ஹ்ம்.
நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அது கிமு மூன்றாம் நூற்றாண்டுல அசோகன் காலத்துல அவனுடைய பாறை கல்வெட்டுகள்ல ஆஹ் ஒரு அறிவிப்பு பலகை போலதான் வைத்தான்.
ம். ம்.
அதுதான் காலத்தால் முந்தையதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனா நம்ம அந்த அடிப்படையில இதுக்கு லேனா எழுத்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது லேனா என்றால் குகையின் பொருள், குகையில் எழுதப்படக்கூடிய எழுத்துங்கிற பொருள்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
லேனா எழுத்துக்கள். ம். ஓகே. ம்ஹ்ம். ம், ம்.
ஆனா அது இன்னைக்கு அதெல்லாம் அடித்து நொறுக்கி நம்ம அறிஞர்கள் சொன்னது போல இன்னைக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல யத்தீஷ்குமார் என்ற என்னுடைய நண்பர், அவர் இப்போது ஆதிச்சநல்லூர் அகழாய் பொறுப்பில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறாரு.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ம மத்திய அரசுடைய தொல்லியல் துறையில ஏஎஸ்ஐயில் அன்னைக்கு பொறுப்புல இருக்கிறாரு.
ஓகே. ம்.
ஒரு நல்ல ஆய்வாளர், பேராசிரியர் ராஜன் அவருடைய மாணவர் அவர் வந்து.
ம்ஹ்ம்.
அவர் தான் தேனி பக்கத்துல புலிமான் கோம்பைங்கிற ஊர்ல ஒரு நடுகல் கண்டுபிடிச்சாரு.
ஓகே.
அதே பக்கத்துல தாதப்பட்டின்னு ஒரு ஊரு, மூன்று நடுகள் கிடைச்சது.
ம்.
மூன்று நடுகளும் சங்ககால நடுகள்.
ஆஹா. ம்ஹ்ம்.
ஆணிரை கவரல் ஆணிரை மீட்டல் நீங்க சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க.
ஆமாமா, ஆமாமா. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
அதை பற்றி சொல்லக்கூடிய ஆக்கோல், பூசலூர் ஆக்கோல் என்று அதுல வருது.
ம்.
ஆணிரை கவர்கின்ற பொழுது மீட்கின்ற பொழுது நடைபெற்ற சண்டையிலே உயிர் நீத்த வீரனுடைய நினைவாக எடுக்கப்பட்ட நடுகள்னு அவருடைய காலம் கிமு நான்காம் நூற்றாண்டு வரைக்கும் கொண்டு போயாச்சு.
ம். ம்.
ஆக இந்த முனிவர்கள் வாழ்ந்த இடத்தில் மட்டுமல்ல, குகைகளில் மட்டுமல்ல, இயல்பான மக்கள் இந்த எழுத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்பதை வைத்துக்கொண்டு அதுக்கு முன்பாகவே இந்த செய்தி இந்த எழுத்தெல்லாம் நம்மிடம் வழக்கத்தில் இருக்கிறது, அசோகன் கொடுத்த எழுத்து கிடையாது என்பதை அது முதன் முதலாக தமிழ்நாட்டிலே அறிவியல் சான்றாக உடைக்கப்பட்டது.
ம். ம். ம்ஹும்.
அதன் பிறகு பொருந்தல் அகழாவிலே, பழனிக்கு பக்கத்தில் உள்ள பொருந்தல் என்ற ஊரிலே நடைபெற்ற அகழாவிலே வைர என்ற ஒரு எழுத்து குறிப்பு கிடைத்தது.
ம். ம்ஹும்.
அதனுடைய காலம் கிமு நானூத்தி முப்பது என்றும் நானூத்தி தொண்ணூறு என்றும் இரண்டு முறை அறிவியல் முறை ஆய்விலே நமக்கு வந்து அமெரிக்காவில் உள்ள புளோரிடா என்ற இடத்திலே உள்ள பீட்டா அகழாய்வு அந்த ஆய்வு மையத்திலிருந்து அறிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க.
ம்ஹும். ம். ம்ஹும்.
அது நமக்கு அறிவியல் நிலையான ஒரு சான்றா அமைஞ்சது.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு வர வர பின்னாடி கொடுமணல், ஆஹ் நம்ம கீழடியெல்லாம் அதை அறிவியல் முறையாக இன்னைக்கு ஆறு ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் இன்னைக்கு கொண்டு போயிடுச்சு.
ம். கிடைக்க ஆரம்பிச்சு. ம்ஹும். ம்ஹும்.
அதனால அந்த கருத்தை வந்து முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டிருக்கு.
முறியடிக்கப்பட்டிருக்குன்றீங்க. ஆ? Okay, okay.
அந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல இந்த
ம். அதான் தமிழ்நாட்டுல இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி, இப்ப சப்போஸ் வந்து இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் சரி, ஆ, தொல்லியல் சார்ந்த ஆர்வம் இருக்கக்கூடிய ஆ, முக்கியமான நண்பர்களுக்கும் சரி, இன்றைய குழந்தைகளுக்கும் சரி, இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா எந்த பகுதி வழியா இதை பார்க்கலாம்? இது வந்து அவ்வளவு பெரிய பிரசித்தமா, என் கேள்வி அதுதான், அவ்வளவு பெரிய பிரசித்தி வாய்ந்த ஒரு ஆ, வரலாற்று பதிவா இது?
தொல்லியல் சார்ந்தவர்களுக்கு நேரடியாக இதை சொல்லிடலாம், அவங்களுக்கு புரியும்.
எஸ். ம்.
இயல்பான மக்களுக்கு வந்து நேரடியாக சொன்னா புரியாதுங்கிறதுனால தான் இந்த முகப்போடு சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
சரி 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 சரி.
ஆஹ் அந்த அந்த எழுத்து நம்ம வந்து இன்னைக்கு இப்ப பானை ஓடுகள் எல்லாம் இந்த இதே எழுத்து தான் பிடிச்சிருக்கிறாங்க.
ம்ஹும்.
ஆஹ் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பானை ஓடுகளில் இதே எழுத்து பிடிச்ச பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அதான் சொன்னா அசோகன் அவனுடைய கல்வெட்டில் பொறிச்சதுங்கிறது ஒரு பாறை சாசனம், அவனுடைய அரசுடைய அறிவிப்பு தான், ஒரு பப்ளிக் நோட்டீஸ், அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
அதுக்கு மேல வேற மக்கள் எல்லாம் பயன்படுத்தலாம் அந்த இடத்த.
ம். ம். ம்.
ஆனா நம்ம ஊர்ல பெண்கள் இயல்பாக இன்னைக்கு கடையில போய் ஒரு அலுமினிய பாத்திரமோ ஏர் செல்லர் பாத்திரமோ வாங்கினாங்கன்னா வாங்கி அதுல பேர் அடிக்கிறாங்க.
ஓகே.
அத மாதிரி அன்னைக்கு அந்த பானையில பேர் எழுதியிருக்காங்க.
ம். ம்.
இயல்பான பெண்கள் ப பயன்படுத்தக்கூடிய அந்த பழங்கு பொருட்களிலே அந்த எழுத்து இருக்குது.
ம். ம். ம்ஹும்.
அந்த அடிப்படையில நாம் வந்து காலத்தால் தமிழ்நாட்டில் தொன்மையான எழுத்து தான், படிக்கக்கூடிய தொன்மையான எழுத்து தான் ஒரு முடிவு பண்ணலாம்.
ம். ம்.
அதன் நாம் தமிழ் என்பது எழுத்து தான்.
தமிழி அப்படிங்கிற அந்த ஆ, சரி சரி.
அந்த அடிப்படையில் இங்க உள்ள எழுத்து வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இன்று இன்று வரை ஒரு நூத்தி நாலு கல்வெட்டுகள், கல்வெட்டிலே நூத்தி நாலு கல்வெட்டுகளில் இந்த தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ம். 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 ஓ, அது நூத்தி நாலுல குறிப்பா இதை சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா நூத்தி நாலு.
ஆ, சரி சரி.
நான் கூட ஒரு மூன்று கல்வெட்டி வேலூரிலே நான் மூன்று கல்வெட்டி பகவதி மலையில கண்டுபிடித்தேன்.
ம்ஹும்.
ஆமா, அந்த தொழில் துறையால் அது அந்த நூலிலே வெளியிடப்பட்டிருக்கு.
ஓகே, கிரேட். ஆ. ம்ஹும்.
அந்த அடிப்படையில் இங்க வந்து இருக்கக்கூடிய எழுத்து வந்து என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டேன்.
ம்.
தனிச்சிறப்பு என்னன்னா, இதுவரை எழுதப்பட்ட எழுத்துக்களில் மிக நீண்ட ஆஹ் எழுத்து, பெரிய எழுத்து இது.
ம்ஹும். பெரிய எழுத்து.
பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்தும் வந்தா இருக்கு பாருங்க.
ஓ! இது படிக்கலாம்ல ஆக்சுவலா?
ஆமா, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அடி இருக்கும்.
ஆஹா. ஆ. ஒரு நீளமா இருக்கும்.
ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அடி உயரம் இருக்கும்.
ஆஹா. அடடா! ஆ.
ஆமா ஆமா ஆமா.
மேல அவ்வளோ செதுக்கியிருக்காங்க. அது சரி.
இதே மாதிரி நீ கொடுமணல்ல பாத்தீங்கன்னா பானை பொறிப்புல பெரிய
ஆ, ஆ. இல்ல ஏதாவது ஏபிசிடி எழுதுற மாரி இருக்காது. நம்ம மக்கள் இப்ப சமீப காலத்துல கிறுக்கி வச்சிருப்பாங்களோ?
ஆமா,
அதுக்கு உள்ளார ஒரு எழுத்து தெரியுது. எது வந்து நம்மளுடைய செதுக்கப்பட்ட எழுத்தா இருக்கும்?
நீங்க அந்த தமிழ் எழுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க சொல்றது முதல்ல ஆங்கிலத்தை தலைகீழ எழுதுன்னு போல இருக்கு பாருங்க, ஜேய தலைகீழ எழுதுன்னு போல இருக்கும்.
ஆ, ஆ. ஆ அது அது ஆமாமா. ஜே எல்லாம் தலைகீழா ஏற்ற மாரி இருக்கு.
நம்ம சி மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ, சரி.
அது மாதிரி ஆங்கிலத்தை தலைகீழ எழுதுறது போல நமக்கு தோன்றும். நமக்கு அதை பார்த்தனால அதோட அரண்டவங்க இரண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ. ஆ சரி. இரண்டு பேய். ஆ, ஆ, ஆ. சரி, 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 சரி.
அந்த எழுத்து அது வந்து கல்ல அது பொறிக்கும் பொழுது எழுத்து பொறிப்பு தான்.
ஆ.
ஆஹ் மற்றபடி இது இதுதான் எழுத்து.
ம்.
ஆஹ் இதுல வந்து முதல் எழுத்து வந்து வே, ரெண்டாவது எழுத்து இன் மூணு சிறு இன், அப்புறம் கா, ஷி, ஷா ஷி இருக்குல்ல, அது சரஸ்வதி பிளஸ் வெண்காசி ப இன் ரெண்டு சிறு இன் வெண்காசிபன், கு கூட்டல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது கு, அப்புறம் சி மாதிரி இருக்குல்ல அது டு குடு, அதுக்கப்புறம் பி குடி பி, அப்புறம் ஒய்ய தலைகீழ மாதிரி கொடுப்பித, அப்புறம் கா பிளஸ் வந்து கா, அப்புறம் வந்து இந்த பா மாதிரி இந்த பக்கம் இல் இல் வெண்காசி தான் கொடுப்பித கல், அப்புறம் கா, அப்புறம் வந்து இன்ச், அப்புறம் சா, அப்புறம் மூணு சிலினா ஐ மாதிரி இருக்கு மூணு சிலினா, அப்புறம் இம் கஞ்சனம், வெண்காசிவன் குடுபித கல் கஞ்சனம் அப்படின்னு இருக்குது.
ம். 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 ம், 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 ம். ஆமா. ம். டு. ம். ஆ. ஆமா. ஆமா, ஆமா. ஆ. ஒரு பிளஸ் இருக்கு. அ. ஆ. ஆமாமாமா. ஆமா. ம். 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 சரி. ம். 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 ஓ!
வெண்காசிவன் குடுபித கல் கஞ்சனம்.
ஓகே. அவர் வந்து அன்பளிப்பா குடுத்தாரு இந்த மலை அப்படிங்கிற மாரி இருக்குமோ?
ஆமா ஆமா. வெண்காசிபன்கிறவர் இந்த துறவிகளுக்கு இந்த படுக்கையை அமைச்சு ஆஹ் இந்த நீர் வந்து உள்ள போகாத அளவுக்கு ஆஹ் நெத்தி வகுடெடுத்து வெட்டி கொடுத்திருக்கிறார்.
ஆ. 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 ஓ! ஆ. ம்ஹ்ம்.
அதான் யார் செய்தது என்பதை இந்த கல்வெட்டு நமக்கு சொல்லுது.
மிக அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்துல நிறைய விஷயங்கள் இப்ப இங்க நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்க்கிறேன். இங்க விளையாடிலாம் இருக்காங்க பொழுதே. சொக்கட்டான் விளையாடுறதுக்கு, அந்த எழுத்துக்கள் இப்போ தெரியுதுங்க.
ஆமா,
நல்ல எழுத்துலாம் தெரியுது. அ இதெல்லாம் வந்து சமணர்கள் காலத்துல இருந்திருக்குமா? இல்ல சமீப காலத்துல மக்களுடைய விளையாட்டுத்தனங்கள் ஏதாவது கிறுக்கப்பட்டிருக்குமா?
இதெல்லாம் பிற்காலத்தில் உள்ளது. அந்த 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 சுவாமி அழகிய இருக்குல்ல, அவங்க அதுல எட்டாம் நூற்றாண்டு போட்டிருக்காங்க.
பிற்காலத்துல உள்ளது. அந்த சுவாமி அதுல அழகிய நமக. ஆ.
அதுல எட்டாம் நூற்றாண்டு கிடையாது, அது அதுக்கும் பின்னாடி தான் அது.
ஆ சரி, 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 சரி. ஓ! இதுக்குள்ள தண்ணி வருமா?
ஆமா, அது பிறகு மழை பெய்யும் போது வரக்கூடிய தண்ணி தண்ணி சில இடங்கள்ல அந்த காடி வெட்டியிருக்காங்க பாருங்க, குழி மேலே இருந்து மழை தண்ணி வந்து அந்த காடி வழியா தண்ணி வந்து முனிவர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமாப்பா. அந்த தண்ணியா? ஓகே. ஆமாமா, ஆமா, ஆமா. ஆ, ஆஹா.
இதுல பாத்தீங்கன்னா மாங்குளத்துல, மதுரை மாங்குளத்துல ரொம்ப தெளிவா இருக்கும்.
ஓகே.
இன்னைக்கும் அந்த தண்ணி வந்து இருக்குது, நீங்க பார்க்க முடியும்.
ஆஹா. ஓகே. ஆ, சரி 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 சரி.
பாருங்க, இதுல வந்து இந்த படுக்கையில கொஞ்சம் செருப்பு நம்ம பயன்படுத்துறதில்ல,
ம். ம். ஆமாம், என்னதான் இருந்தாலும்
அவங்க உயர்வா கருதுறாங்க.
ஆமாம், உயர்வாக கருதும் போது அந்த செருப்பு இல்லாமல் போவது நல்லது.
ஆமா, இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மூலிகையெல்லாம் அரைக்கிற குழி.
ம்.
இதை பற்றி இன்னொரு கருத்து இருக்குது.
சரி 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 சரி. ம்.
நான் அதற்கு நமக்கு சான்று எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. நான் இதை ரொம்ப ஆழமாகவே பார்த்துருக்கிறேன்.
ஆ. சரி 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 சரி.
பொதுவாக புதிய கற்கால கருவிகளை தீட்டக்கூடிய இடங்கள்ல இது போல குழி இருக்கும், அது பக்கத்துல நீர்நிலை இருக்கும்.
ம். ம். ம்.
அது நிறைய தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம். இவ்வளோ தூரம் வந்துட்டு கால் வைக்கலன்னா தப்பு. வந்துடுறேன். ஆ சரி சொல்லுங்கள். ம்.
அந்த அடிப்படையில அது ஒரு கருத்து.
ம். ம்.
ஆனால் அந்த கருத்து இன்னும் மெய்ப்பிக்கப்படலை, மூலிகையை அரைச்சிருக்கலாம்னு.
ம். ம்.
இதுல பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆமா
ம். ம். அந்த வைப்ரேஷன் உணர முடியுது. இது எத்தனை சமண முனிப்பாத்து, எத்தனை முனிவர்கள் வந்து இதுக்குள்ள அமர்ந்தாங்களோ, எத்தனை முனிவர்கள் படுத்திருந்தாங்களோ. நம்ம உட்காந்துடலாமா?
ஆமா இதுல உட்காருக்கான காரணம் இருக்கு.
அவ்வளோதான் விடுங்க. அவர் கூட நானும் படுத்துடுறேன். ம். ம். ஆ அது வரியா?
இதுல ஒரு முக்கியமான ஒரு செய்தி இதுல வந்து இதுல இதுல பார்த்தீங்கன்னா நீண்ட நாள்கள் கிட்டத்தட்ட இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பொதுவா இந்த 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 குகையும் இந்த எழுத்தையும் யாரு கண்டுபிடிச்சாங்க முதல் முதல்ல வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஹெமைடுன்னு சொல்லி ஒரு கலெக்டர் திருநெல்வேலி ஆட்சியராக இருந்தார் வெள்ள வெள்ளைக்காரன் காலத்துல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கிட்டக்க வாங்களேன் கொஞ்சம். ம். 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 இது ஆ இந்த இந்த குகை. ஆ சரி, ஓகே. ம். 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 சரி. ம். ம். ம்.
அவர் அவர் தான் இந்த பகுதியை கண்டுபிடிச்சு வெளியே அறிவிச்சாரு.
சரி.
முதல் முதல்ல மாங்குளம் கல்வெட்டு தான் தமிழ்நாட்டில் முதல்ல அப்பம் வெள்ளைக்காரர்கள்லாம் அதை கண்டுபிடிச்சாங்க.
ம். Okay okay. ஆ.
Tirunelveli பகுதியில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஹெமைடு வந்து இதை கண்டுபிடிச்சாரு.
ம். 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 ம்.
திருநெல்வேலி மாவட்டத்துல ரெண்டு இடத்துல இந்த குகையும் தமிழ் கல்வெட்டு இருக்குது.
ம். ம்.
ஒன்று இங்க, இன்னொன்று பாபநாசம் பக்கத்துல அம்பாசமுத்திரம் பக்கத்துல ஐயனார் குளங்கிற ஊர்ல இருக்கு.
ம். ம். ஓகே ஓகே. ம். ம்.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சிங்கம் இருக்கும்.
ம்.
இதை பார்த்த உடனே தொன்மையானதுங்கிறத உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அந்த அந்த வெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நான் நீண்ட காலமும் ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் இங்கே வந்துகிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆஹா. ம். ம். ம்.
ஆனா யார் கண்ணிலையும் இது தட்டுப்படலை.
ம்.
ஒரு முறை நண்பர் இளங்கோன்னு ஒருத்தர் சென்னை பல்கலைக்கழகத்துல இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்த பொழுது இப்போ பார்க்கணும் தோழர் வாங்க கூப்பிட்டு போங்க அப்படின்னாரு. அவரை நான் நிறைய பேர் எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ம். ம்.
அவர் வரும்பொழுது அதுக்கு முன்னாடி பல முறை வந்திருக்கோம்.
ம்.
மாட்டு சாணியை ஒரு சாணி இருக்கே அப்படின்னு சொல்லி புரட்டி புரட்டி எடுத்தோம்.
ம்.
இது அப்படி இந்த சிங்கம் வந்து அந்த மாட்டு சாணத்துல அப்படி படிமமாக படிந்து இருந்தது.
ஓ! காஞ்சி இருந்திருக்கேன்.
அது வரைக்கும் நான் எங்க கவனம் அது மேல போகல.
ம்.
இந்த சின்ன வயசுல இந்த சூடன் டப்பால வந்து பிள்ளையார் இருப்பாரு, ரெண்டா வெட்டி நம்ம களிமண்ணை வச்சு பிள்ளையார் சுயம் பாருங்க, அதை மாதிரி படிமமாக சாணியில வந்து சிங்கம் அருமையா இருந்தது.
ம். ஆமா. ஆ. ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இதை வந்து இந்த சிங்கத்தை வந்து வெளி உலகத்துக்கு ஆஹ் அதை நாங்க வந்த நேரம் வியப்பா கிடைச்சது.
சரி.
இது ஒரு மிக தொன்மையான ஒரு சிற்பம். இந்த தமிழ்நாடு இது ஒரு
பெரிய விஷயம் தான் உண்மையாவே. நீங்க சொன்ன மாரி பல எத்தன நூற்றாண்டு இது ஆக்சுவலா?
இது கிட்டத்தட்ட ஆஹ் இன்றைக்கு காலம் ஐந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் போயிடுச்சு. ஆஹ் அதுல நம்ம கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதை பற்றி ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய இல்லை. எப்படினாலும் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி உள்ளது, அதுல மாற்று மட்டும் கிடையாது.
ஆக்சுவலாக இப்போ எனக்கு என்னன்னா, இந்த பகுதியில் இப்போ அமரும் பொழுதே யோசிக்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு பாறை ஒரு மலைக்கு கீழே நம்ம வந்து உக்காந்துருக்கோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அது எத்தனை காலத்துக்கும் அதுக்குள்ளே இருந்து அதனுடைய எவ்வளோ வைப்ரேஷன் கடந்திருக்கும், இல்லை இது எவ்வளோ பெரிய இந்த பகுதி சுற்று வட்டாரம் பார்க்குறப்ப இன்னும் காடாக தான் தெரியுது. அப்போ இது அந்த காலத்தில் எப்படி காடாக இருந்திருக்கும், இதுக்குள்ள மக்கள் எப்படி வந்திருப்பாங்க, அந்த மக்கள் எப்படி உள்ள நுழைஞ்சிருப்பாங்க, இந்த சமணர்கள் வந்து எப்படி இதுக்குள்ள வாழ்ந்திருப்பாங்க, இந்த குகைக்குள்ள எந்த மாதிரியான வெளிச்சம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், உணவு இல்லை வாழ்வாதாரத்துக்கான எல்லா பகுதி இருக்குமா, எல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு.
நீங்க கேட்கறதெல்லாம் நீங்க கேட்கிற இடம் வந்து இயல்பான மனிதருடைய வாழ்க்கையை கேட்கறீங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால துறவிகளுக்கு அவ்வளவு வசதிகள்லாம் தேவையில்லை.
அதெல்லாம் கிடையாது, தேவையில்லை.
அவங்க இயல்பா ஆஹ் எப்போதாவது ஒரு முறை சாப்பிடுவாங்க.
ம் ம்.
அது போக அவங்களை நாடி வரக்கூடிய ஒரு மருத்துவமனையாக ஒரு கல்வி நிறுவனமாக இது இருந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஓ
அந்த அடிப்படையில் அவங்களுக்கு மருந்து தேவைன்னா வருவாங்க, மருந்து சொல்லி செஞ்சு கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு கல்வி தேவைன்னா வருவாங்க, அவங்களுக்கு கல்வி சொல்லி கொடுப்பாங்க, இவ்வளவுதான். அதனால அவங்க பெரிய வாய்ப்பு தேவையில்லை. இன்னைக்கும் ஒரு இயற்கை சூழல் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு இதை விட இயற்கை சூழல் நல்லா தான் இருந்திருக்கும். இன்னைக்கு புவி வெப்பமயமாதல்ல பாதிக்கப்பட்டதுல எல்லாம் பாதிக்கப்பட்டு தொல்லியல் சின்னங்களும் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஆஹ் அந்த அடிப்படையில் அன்னைக்கு இதை விட கொஞ்சம் நல்ல இயற்கை சூழலாக தான் இருந்தது.
சிறப்பு தோழர், பெரிய விஷயம். வாங்களேன் அப்படியே வெளியே கிளம்பலாம். இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இந்த ரொம்ப அருமையான ஒரு இடம், பூலாவுடையார் கல்வெட்டுக்கள் இல்லையா?
ம்
பூலாவுடையார் கல்வெட்டுக்கள் பற்றி மறுகால்தலை அப்படிங்கிற இந்த ஊரில் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை, சமண முனிவர்கள் வசித்த வாழ்விடத்தை, அந்த ஒரு பின்னணியில் அந்த கல்வெட்டு எழுத்துக்களை பற்றிலாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. அநேகமாக இந்த இடத்துக்கு வரணும்னு நினைச்சா கண்டிப்பாக மக்கள் வந்து வந்து பார்க்கட்டும். தொல்லியல் துறை வந்து இதை பாதுகாப்பில் வச்சிருந்தாலும் கூட எல்லாருமே பார்க்கல, நேரம்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, அது பெரிய கட்டண வசூலிப்புலாம் கிடையவே கிடையாது.
யாரும் பார்க்க பார்க்குற தடையே கிடையாது, அதனால ஒண்ணும் கிடையாது.
சொன்னால் வாங்க, ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு சம்பவத்தையும் வருது, ஒரு வரலாற்று பதிவையும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். அருமையான தகவலை சொன்னதுக்கு thank you. சரி நேர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான இடத்தில் தோழர் சங்கர நாராயணன் அவர்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா.